ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது 2025ஆம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த 2025ஆம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான 4 கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் 1.5 மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் 6-8 மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் 7ஆம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் 5 கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் 29/3 அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் 15/5 அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் 31/5 அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று 1000 கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்துக் கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியாக அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியாக அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த 25ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். கடகராசிக்கு 2025ஆம் ஆண்டின் ஆங்கில புத்தாண்டு பலன்களை பார்க்கலாம். இந்த ஆண்டு பெரிய கிரகங்கள் 4 பெயர்ச்சி ஆகின்றது. அந்த வகையில் உங்களுக்கு முதலில் அஷ்டம சனி உங்களை விட்டு விலகுகிறது. அஷ்டம சனியால் கடகராசிக்காரர்கள் படாத பாடுபட்டு விட்டீர்கள். பொருளாதார பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, அரசியல் கட்சிகளில் இருப்பவர்களுக்கும் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கும் அதில் முன்னேற்றம் இல்லாமல் தங்கு தடை, அசிங்கம், அவமானம், பிள்ளைகளால் சங்கடங்கள், நோய் தொல்லைகள் எப்படி என்று பலவிதமான சங்கடங்களில் நீங்கள் தவிர்த்தீர்கள். பல பேருக்கு அசிங்கங்கள், அவமானம், குடும்பம் இடமாற்றங்கள், வேலையில் மாற்றம், குடும்ப இடப்பெயர்ச்சி, வீடு மாற்றம் என்று பலவிதமான சங்கடங்களை எல்லாம் தவிர்த்தீர்கள். அப்படிப்பட்ட அஷ்டம சனி இந்த வருடம் 29ஆம் தேதி 3ஆம் மாதம் 8இலிருந்து விலகி 9ஆம் வீட்டிற்கு செல்கின்றார். அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சாதனையை தரக்கூடிய அமைப்பாகும். நீங்கள் நினைக்கலாம், அதே வேளையிலே 9இல் இருக்கக்கூடிய ராகு கேது, அதாவது ராகு பகவான் 8க்கு வருகின்றாரே, அதனால் சங்கடங்கள் வராதா என்பது நீங்கள் நினைக்கலாம். அதுவும் உண்மைதான், சங்கடங்கள் வரும். ஆனால் உங்களுடைய அதிர்ஷ்டம் 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 8இல் இருக்கக்கூடிய ராகு பகவானை 9ஆம் பார்வையாக பார்ப்பதினால் நிச்சயமாக எந்த விதமான சங்கடங்களும் வராது. மாறாக எதிர்பாராத தனப்பிராப்தியும் அதிர்ஷ்டம் வருவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முதலில் சனி பெயர்ச்சி ஆகின்றது. 15/5 அன்று 11இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 12இலே வருகின்றார். 12இலே வருவதனால் பெரிய சங்கடங்கள் வராது. அவர் உங்களுக்கு சுப விரயங்கள், சுப செலவுகள் கடகராசிக்காரர்களுக்கு அவர் அவர்கள் வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றார்கள் முழுமையான அளவிலே சுப விரயங்களாகும். அவருடைய பார்வை 4ஆம் மீட்டருக்கும், அவருடைய 7ஆம் பார்வை 6ஆம் மீட்டருக்கும், அவருடைய மற்றொரு பார்வை 8ஆம் மீட்டருக்கும் கிடைப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், சொத்து சுகங்கள் வாங்குவது, விற்பது போன்ற வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயமாகும். 31/5 அன்று ராகு கேது பெயர்ச்சியும் நடக்கின்றது. உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 7ஆம் தேதி 7/6 அன்று அவர் பெயர்ச்சியாகி 2இலே வந்து விடுவார். ஆக இந்த புது வருடம் உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தர இருக்கின்றது. குறிப்பாக பொருளாதார அபிவிருத்தி, கடன்கள் இருந்தால் கடன்களை முழுமையாக விடுபடக்கூடிய வாய்ப்புகள், புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்குவது, விற்பது போன்றவற்றில் மிகப்பெரிய மேன்மை. அதற்கு முக்கியமான காரணம் 12இல் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்ப்பதே அதற்கு காரணம். சனி பகவான் 9இலே இருந்து 3ஆம் வீட்டை பார்ப்பதினால் பல வகையான லாபங்களும் யோகங்களும் கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் நண்பர்கள் வகையிலும் தந்தை வகையிலும் கூட பல வகையில் லாபங்கள் யோகங்கள் கட்டாயம் வரும். குரு 12இலே வந்துவிட்டார் என்று பயப்பட தேவையில்லை. அவர் 6ஆம் வீட்டை பார்ப்பதினால் சுப கடன்கள் உங்களுக்கு வரும். 9ஆம் வீட்டிலிருந்து 4இலே இருப்பதினால் பிதுர்ராஜ சொத்துக்கள் உங்களுக்கு வரும். முன்னோருடைய ஆசீர்வாதத்தால் நிச்சயமாக பல வகையான யோகங்களும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக உங்களுக்கு சனி பயிற்சி அஷ்டம சனி விட்டது என்பது மிகப்பெரிய யோகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 8இலே ராகு கேது, 8இலே ராகும் 2இலே கேது வந்தாலும் உங்கள் முதலில் சொன்னது போல குரு பகவானுடைய பூர்ணமான பார்வை 8ஆம் வீட்டிற்கும் 8இலே இருக்கக்கூடிய ராகுக்கும் கிடைப்பதனால் சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் வரும். மாத ஆரம்பத்திலே, அதாவது மார்ச் மாதம் 20 சனி பயிற்சி ஆன பிறகு கிட்டத்தட்ட ஒரு 60 நாட்கள் 9இலே ராகுவும் சனியும் இருப்பார்கள். அது ஒரு விதமான நன்மையை தரக்கூடிய விஷயங்களாக பலருக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். ஆக படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கும் சரி, கல்வியில் கடந்த காலத்தில் தங்கு தடையாய் தடைப்பட்ட கல்வியெல்லாம் பூர்ணமாக நிறைவேறும். கல்வி கற்கக்கூடிய நினைக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் தாராளமாக நீங்கள் சென்று வரலாம். தொழிலதிபர்களுக்கும் மிகப்பெரிய வளர்ச்சியும் மிகப்பெரிய யோகம் கட்டாயம் காத்திருக்கிறது. பதவியில் இருப்பவர்களுக்கு அரசாங்க பதவியாக இருந்தாலும் தனியார் துறையில் பதவிகளாக இருந்தாலும் இடமாற்றங்கள், நீங்கள் நினைக்கின்ற இடங்களுக்கு இடமாற்றங்களும் பலருக்கு பதவி உயர்வுகளும் பண உயர்வுகளும் கட்டாயம் வரும். உடல் ஆரோக்கியத்திற்கு எந்த விதமான சங்கடங்களும் இருக்காது. பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வார்கள். அஷ்டம சனி நீங்கிவிட்டதால் ஏதோ ஒரு காரணத்தால் பலவித சூழ்நிலையால் ஒரு குடும்பத்திற்குள்ளே இருந்து கருத்து வேறுபாடுகள், கணவன் மனைவி பேசாது இருந்தோ அல்லது வேறு உடல்நிலை பாதிக்கப்பட்டோ ஏதோ ஒரு சூழ்நிலையில் இன்பமான வாழ்வு இல்லாமல் இருப்பவர்களெல்லாம் இனிமையான இன்பமான வாழ்வு அமைப்பதற்கு கூடுதலாகவே வாய்ப்புகள் உள்ளன. இந்த 2025ஆம் ஆண்டு வருட பிற்பகுதியில், அதாவது 5ஆம் மாதத்திற்கு பிறகு மிகப்பெரிய அளவிலே யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் வரும். குறிப்பாக திருமணமாகாத இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமணங்கள் கட்டாயம் கூடி வரும். திருமண பாக்கியம் கூடி வரும். குழந்தை பாக்கியம் அற்புதமாக வகையிலே அமையும். சகல விதமான சௌபாகியங்களும் வரும். உங்களை பிடித்திருந்த எண்ணற்ற தொல்லைகளை உங்களை விட்டு விலகுகிறது என்றது நீங்கள் தாராளமாக நம்பலாம். மகிழ்ச்சியோடு எழுச்சியோடும் உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய உழைப்பையும் நீங்கள் முன்வைக்கலாம். அதற்குண்டான மிகப்பெரிய வெற்றியும் யோகமும் அவரவர் வயதிற்கும் ஏற்றாற்போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போலும் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்தி அளவிலான அளவிலே நிச்சயமாக மிகப்பெரிய யோகங்கள் கட்டாயம் உங்களுக்கு காத்திருக்கிறது. எந்த வருடமும் 3-4 கிரகங்கள் ஒரே நேரத்தில் பயிற்சி ஆகாது. ஆனால் இந்த 2025 மிகப்பெரிய கிரகமான சனியும் பயிற்சியாகின்றது. 29/3 அன்று குருவும் 15/5 அன்று பயிற்சியாகின்றார். ராகு கேதுக்களும் 31/5 மே மாதம் கடைசியிலே பயிற்சியாக இருக்கின்ற காரணத்தினால் மிகப்பெரிய யோகமும் அதிர்ஷ்டமும் எல்லா வகையான நன்மைகளும் பெறப்போகின்ற கடகராசிக்காரர்கள் தாராளமாக புது வருடத்தை மனம் கொண்டு நீங்கள் வரவேற்கலாம். சாதனைகளை பண்ணி சரித்திரம் கட்டாயம் படைக்கலாம். வெற்றி மேல் வெற்றியை நீங்கள் கட்டாயம் காணலாம் என்பதே புத்தாண்டு பலன்கள் தெரிவிக்கின்ற அற்புதமான பலன்களாகும்.